உறவுகளின் யாழ் மாவட்ட சங்கத்தின் செயலாளராகிய சுப்பிரமணியன் கையென்றுமாரை நான் தங்களிடம் பணிவாக வேண்டிக் கொள்வது இந்த காணாமலாக்கப்பட்ட ஆக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள் தாய்மார்கள் மனைவிமார்கள் என்று எத்தனையோ பேர் இன்று வரைக்கும் பதினைஞ்சு ஆண்டுகள் வரை தமது உறவுகளை தேடி பயணிக்கின்றார்கள் தெரு நீதிநீதியாகவும் வீதி தங்களுடைய வாழ்க்கையை செலவழிக்கின்றார்கள் இந்த நாட்டை இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கின்ற கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான ஒரு முடிவை தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடிய அம்மாக்கள் இன்று வரையும் முன்னூறுக்கும் மேற்பட்ட அம்மாக்கள் இறந்துள்ளார்கள் இப்பவும் இருக்கின்றவர்கள் ஏனியோர் மிகவும் வயலுக்குன்றியவர்கள் தங்களை கொண்டு நடக்க முடியாதவர்கள் ஆகவே தயவு செய்து இந்த சர்வதேசம் எங்களுக்கு இந்த நீதியை பெற்றித் தர வேண்டும் என்று மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி என்னுடைய யாழ் மாவட்டம் செய்யற நாள் ஆரம்பியாள நான் அந்த நாளுக்கு செய்ய இல்ல மக்கள் ठीक <laughs> करा

சாவல இருக்கிறார்கள் இத்தனியோ பேர் இறந்துட்டார்கள் எங்க பிள்ளைய காணவில்லை எங்களுக்கு எங்களோட புள்ளிகளை மீட்டு சர்வதேசம் ஒரு இது உதவி செய்ய வேண்டும் அவளான் தான் வேற என்னவியை கேக்குற காசோ பணமோ அவ்வள்தான் எங்களுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம் புத்தையோட மட்டும் கொடுத்தா காணும் வேற ஒன்றுமே வேண்டாம் வீட்டு அவையில் எங்க இருக்கிறார்கள் என்று தந்தா காணும் சரி அய்யா அவ்வளவுதான் நான் கிணக்க